இங்கே பாருங்கள், பலாக்கொட்டை கோலா உருண்டை இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக, குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி எண்ணெயில் பக்குவமாக போடுங்க. போட்டு முடித்ததும் அதுக்கப்புறமா உடனே கலரக்கூடாது, கொஞ்சம் சிம்மில் வைக்கணும். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு இந்த கலர் மாறின பிறகு தான் நம்ம இதை திருப்பி விடணும். திருப்பி விட்டுட்டு கொஞ்ச நேரம் மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த உருண்டை பொன் நிறத்தில் அழகாக வந்துடுங்க. அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இதில் வந்து ஸ்பெஷல் பலாக்கொட்டையில் மிக்சியில் அடித்து நம்ம உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். பலாக்கொட்டை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நீங்கள் எவ்வளோ வேணாலும் இதில் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்குங்க. இந்த பலாக்கொட்டை கோலா உருண்டை ரெடி. இது நான் அப்புறம் பொரிச்சதுக்கப்புறம் எப்படின்னு காமிக்கிறேன்.